அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லா அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆரம்பமாக அல்லாஹு தாலாவை அனைத்து நிலைகளிலையும் பயந்து அஞ்சி தக்வா செய்து நடந்து கொள்ளுமாறு, அதே போன்று அல் குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை இவைகளை பற்றி பிடித்து கொள்ளுமாறும், சுவர்க்கத்தின் பக்கம் மிகவும் அவசரமாக அதிகமாக முன்னேறுமாறும் முன்னே செல்லுமாறும் இமாம் அவர்கள் ஆரம்பத்திலே உபதேசம் செய்கின்றார்கள். சாபிகு இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹா கஅர்திஸ் ஸமாஇ வல் அர்த் உஇத்தத் லில் முத்தகீன். அல்லாஹ் தாலா கூறுகின்றான், நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள் அல்லாஹு தாலாவுடைய மன்னிப்பு, அதே போன்று அல்லாஹு தாலாவுடைய சுவர்க்கம் உங்களுக்கு அதாவது முஃமின்களுக்கு தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அல்லாவையும் அவனுடைய ரசூலையும் ஈமான் கொண்டவர்களுக்கு தயார் பண்ணி வைத்திருக்கக்கூடிய அந்த சுவர்க்கம் இந்த வானம் பூமியுடைய அளவு அகலமான அந்த அளவு அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த சுவர்க்கத்தை பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா மனிதனை படைத்து ஏனைய படைப்புகளை விட மனிதனை விசேஷத்துவமுடையவனாக பகுத்தறிவு என்று சொல்லக்கூடிய அறிவு, சிந்திக்கும் ஆற்றல், திறனை மனிதனும் அல்லாஹு தாலா படைத்து மற்றைய படைப்பினங்களை விட வேறுபடுத்தி வைத்திருக்கின்றான். மனிதனுக்கும் ஏனைய படைப்புகளுக்கும் உள்ள வித்தியாசமாக முக்கிய ஒரு பிரிவாக அல்லாஹு தாலா அவனை பிரித்து வைத்திருக்கக்கூடியது, அவனுக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த பகுத்தறிவு, அவனுடைய அறிவு ஆற்றல், சிந்திக்கும் திறன், ஒன்றை விளங்குவது, தன்னுடைய அறிவின் மூலமாக ஒன்றில் தெளிவடைவது, இது மனிதனுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய இறைவனுடைய வரனாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அதே போன்று மார்க்க கட்டளைகள், அல்லாஹு தாலாவுடைய கட்டளைகளை விதிப்பது இந்த பகுத்தறிவுடன் மனிதனுடைய சிந்திக்கும் திறனுடன் அல்லாஹு தாலா சேர்த்து வைத்திருக்கின்றான். அது மாத்திரமல்ல, Islam த்தில் பாதுகாக்கப்பட வேண்டிய 5 மிக முக்கிய அம்சங்களில் அல்லாஹு தாலா இந்த பகுத்தறிவையும் அறிவு ஆற்றலையும் வைத்திருக்கின்றான். மனிதன் மிக முக்கியமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய முக்கியமான 5 விடயங்களில் ஒன்றாக இந்த பகுத்தறிவை, அறிவு ஆற்றலை, சிந்திக்கும் திறனை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். அதனால் தான் அல்லாஹு தாலா மது அருந்துவதை தடை செய்திருக்கின்றான். காரணம், அந்த மது இருக்கின்றதே ஒரு மனிதனுடைய புத்தியை, பகுத்தறிவை போக்கக்கூடியது. அதனால் அதை பாதுகாப்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா மது அருந்துவதை மனிதனுக்கு அல்லாஹு தாலா ஹராமாக்கி தடை செய்து வைத்திருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அல்லாஹு தாலா கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாம் ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு லஅல்லக்கும் துஃப்லிஹூன். ஈமான் கொண்டவர்களே, இன்னமல் ஹம்ரு மது, அதே போன்று சூதாட்டம், சூதாட்டத்தில் வரக்கூடிய அனைத்தும் இதில் அடங்கும், நட்டி வைத்து வணங்கக்கூடிய இந்த கற்கள், வல் அஸ்லாமு ஜோசியம் பார்ப்பதற்காக வேண்டி, குறி பார்ப்பதற்காக வேண்டி பாவிக்கப்படக்கூடிய அம்புகள், ரிஜுசுன் இவைகள் அனைத்தும் ரிஜிஸ் நஜீசானவை, அசுத்தமானவைகள், ஷைத்தானுடைய வேலைகள். ஃபஜ்தனிபூஹு லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள், அதை விட்டு விலகிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ்வுடைய அருள் என்ன தெரியுமா? எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அக்கல், பகுத்தறியும் தன்மை, திறன், சிந்திக்கக்கூடிய திறன், அல்லாஹு தாலாவுடைய பிரபஞ்சம் சம்பந்தமான அல்லாஹு தாலாவுடைய அத்தாட்சிகள், அதே போன்று மார்க்கத்திலே கூறப்பட்டிருக்கக்கூடிய அத்தாட்சிகள், இவைகளை விளங்குவதற்கு, இவைகளில் தெளிவு பெறுவதற்கு அல்லாஹு தாலா எங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த சிந்தனை, இந்த அவைகளை சிந்திக்கக்கூடிய திறனாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தாலா என்ன குறிப்பிடுகின்றான்? கதாலிக நுஃபஸ்ஸிலுல் ஆயாத்தி லிகௌமின் யஅகிலூன். இவ்வாறு தான் நாம் எங்களுடைய அத்தாட்சிகளை தெளிவாக்குகின்றோம். யாருக்கு தெரியுமா? லிகௌமின் யஅகிலூன், சிந்திக்கும் திறனுடையவர்களுக்கு, சிந்திக்கக்கூடியவர்களுக்கு, பகுத்தறிவுள்ளவர்களுக்கு என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, யாருக்கு இந்த அறிவாற்றல் இருக்கின்றதோ, இந்த பகுத்தறிவை யார் அடைகின்றார்களோ அவர்களை தான் அல்லாஹு தாலா ஈமான் கொள்ளுமாறு கட்டளையிடுகின்றான், கட்டுப்பட்டு நடத்துமாறு கூறுகின்றான். அல்லாஹு தாலாவுக்கு முழுமையாக கட்டுப்படுமாறும் அல்லாஹு தாலாவுடன் சரணடையுமாறும் அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான்? ஏவுகின்றான். அதே போன்று மார்க்கத்துடைய கட்டளைகளுக்கு அடிபணியுமாறு இவர்கள் தான் ஏவப்படுவார்கள். இதனால் தான் இமாம் ஜுஹ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த இல்மு, அறிவு இருக்கின்றதே, இது அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல்மார்களுடைய பணி என்ன? அதை எத்தி வைப்பது. ஆனால் எங்களுடைய பணி என்ன தெரியுமா? அதுக்கு நாங்கள் கட்டுப்படுவது. அல்லாஹு தாலா யாருக்கு இந்த அறிவாற்றலை, சிந்திக்கக்கூடிய திறனை வணங்குகின்றார்களோ அவர்கள் தான் ஈமான் கொள்ள வேண்டும், Islam த்துடைய கட்டளைகளை எடுத்து நடக்க வேண்டும் என்று ஏவப்படக்கூடியவர்கள். அது கொடுக்கப்படாதவர்கள் அவர்களை அல்லாஹு தாலா மன்னித்து விடுகின்றான். அவர்களுக்கு சட்டங்களோ வேறு ஒன்றுமே கிடையாது. அவர்கள் மன்னிப்புக்குரியவர்களாக ஏன் அவர்களுக்கு அந்த திறமையை, அந்த திறனை கொடுக்கவில்லை. அதே போன்றுதான் அல்லாஹு தாலா மனிதனுக்கு இந்த அதாவது சிந்திக்கும் ஆற்றலை கொடுத்துவிட்டு அல்லாஹு தாலா அவனை இந்த மார்க்கத்துக்கு கட்டுப்பட்டு நடத்து சொல்லுமாறு கூறியதில் உள்ளதுதான் மறைவான விடயங்களை ஈமான் கொள்வது. அதாவது எங்களுடைய புத்திக்கு அப்பாற்பட்ட, எங்களுடைய சிந்தனா சக்திக்கு நாம் எங்களுடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட, எங்களுடைய கண்களுக்கு அப்பாற்பட்ட, ஐம்புலங்களுக்கு அப்பாற்பட்ட மார்க்கத்திலே குர்ஆனிலே சுன்னாவிலே கூறப்பட்ட விடயங்களை ஈமான் கொள்வது, நம்புவது, அதை அல்லாஹு தாலா எங்களுடைய இந்த சிந்தனை திறன் உள்ளவர்களோடு சம்பந்தப்படுத்தி இருக்கின்றான். அல்லாஹு தாலா அவனுடைய அடியார்களை இதை வைத்து சோதிக்கின்றான். அல்லாஹு தாலாவுடைய ஒரு சோதனை, பல பரீட்சையாக இது இருந்து கொண்டிருக்கின்றது. மறைவான விடயங்களை நம்புவது. லியஅலம, அல்லாஹு தாலா அதன் மூலமாக என்ன செய்கின்றான்? அதாவது my யுமினு பில் ஆகிரத்தி மிம்மன் ஹுவ மின்ஹா ஃபீ ஷக், யார் மறுமையை நம்புகின்றார்கள், யார் அதிலே சந்தேகப்படுகின்றார்கள் என்று அல்லாஹு தாலா இதன் மூலமாக வேறு பிரிக்கின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு மனிதனுக்கு ஹிதாயத், நேர்வழி பெறுவதாயிருந்தால் அவன் மறுமையை, அதாவது மறைவான விடயங்களை அவன் நம்ப வேண்டும். அதற்கு பின்னால் தான் அவனுக்கு நேர்வழி கிடைக்கின்றது. மறைவானவற்றை, எங்களுடைய புத்திக்கு அப்பாற்பட்ட, எங்களுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டவைகளை நாங்கள் நம்பாத வரை எங்களுக்கு அல்லாஹு தாலாவுடைய அந்த நேரான வழியை அடைய முடியாது. தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீஹி. அல்லாஹு தாலா என்ன கூறுகின்றான்? இந்த வேதம் இருக்கின்றது, இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஹுதல் லில் முத்தகீன், அது யாருக்கு? முத்தகீன்களுக்கு, அல்லாஹ்வை பயந்து நடக்கக்கூடியவர்களுக்கு நேரான பாதையாக, நேர்வழியாக இருக்கின்றது. அல்லதீன யுமினூன பில் கைப், முதலாவதாக சொல்வது என்ன? மறைவானவற்றை அவர்கள் நம்புவார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தாலா எங்களுடைய புத்திக்கு, எங்களுடைய கண்களுக்கு மறைவான எவ்வளோ விடயங்களை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். நாங்கள் அதை நம்ப வேண்டும். அவைகள் இன்று வெளியாக்கப்பட்டு எல்லோருக்கும் தெரியும் வண்ணம் வந்துவிட்டால் இந்த அல்லாஹு தாலா அவனுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று வைத்திருக்கக்கூடிய அந்த சட்டம் அப்படி அதுக்குரிய காரணமே இல்லாமல் போயிடும். எல்லோரும் நம்பி விடுவார்கள். உலகத்தில் யாரும் அதை எந்த செய்ய மாட்டார்கள், மறுக்க மாட்டார்கள். மறுத்தவர்கள் ஏற்றுக்கொண்டவர்கள் என்ற பிரிவு உலகத்திலே இருக்காது. அல்லாஹு தாலாவுடைய நியதி மனிதர்களை சோதிக்க வேண்டும், அவனுடைய அடியார்கள் சோதிக்கப்பட வேண்டும். அதுக்கு பின்னால் தான் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், கூலி கொடுக்கப்பட வேண்டும் என்பது அல்லாஹு தாலாவுடைய நியதி. எனவே இந்த மறைக்கப்பட்டவைகள் அதனுடைய ஞானங்கள் எல்லோருக்கும் தெளிவாக்கப்பட்டால் எல்லோருடைய பார்வைக்கும் எல்லோரும் அதை அறிந்து கொள்ளக்கூடிய அவருடைய ஐம்புலன்களால் அறிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் வந்துவிட்டால் அந்த அல்லாஹு தாலாவுடைய அந்த நோக்கம் இல்லாமல் போய்விடும். அல்லாஹு தாலா அப்படி செய்ய மாட்டான். அப்படியா இருந்தால் ஆமன மன் ஃபில் அர்லி குல்லுஹும் ஜமீஆ, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் ஈமான் கொள்வார்கள், யாருமே எந்த செய்ய மாட்டார்கள். நாம் என்னென்ன மறைவான விடயங்களை நம்புகின்றோமோ அவைகள் மறைவானவைகளாக இல்லாவிட்டால் உலகத்தில் யாருமே எந்த செய்ய மாட்டார்கள், அதை மறுக்க மாட்டார்கள், எல்லோரும் மூமின்களாக மாறிவிடுவார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுக்கு அல்லாஹு தாலா வழங்கி இருக்கக்கூடிய இந்த புத்தி சுவாதீனம் அல்லது எங்களுடைய பகுத்தறிவு, சிந்திக்கக்கூடிய ஆற்றல், ஒன்றை விளங்கக்கூடிய இந்த ஆற்றல் மூலமாக அல்லாஹு தாலா எமக்கு இட்டிருக்கக்கூடிய கட்டளைகளில் ஒன்றுதான் அவன் எங்களுக்கு இறக்கிய இந்த வசனங்கள். அவைகளுக்கு அல்லாஹு தாலாவுடைய கட்டளைகளுக்கு நாங்கள் முழுமையாக அடிபணிவது. ஏனென்றால் அதாவது மாசற்ற அறிவிருக்கின்றதே, சிந்தனை போக்கு, எந்த விதமான அதாவது வேறு வேறு சிந்தனைகளால் மாசுபடாத சிந்தனை ஒரு நாளும் அல்லாஹு தாலாவுடைய கட்டளைகளுக்கு முரணாகாது, அதை அது ஏற்றுக்கொள்ளும். இமாம் தஹாவி ரஹிமஹுல்லா அவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? ஒரு மனிதனுடைய Islam உறுதிப்படுவதாக இருந்தால் அவன் முழுமையாக Islam த்துக்கு கட்டுப்பட வேண்டும், அதுக்கு அடிபணிய வேண்டும். எனவே ஒரு மனிதன் தன்னுடைய புத்தியை மார்க்கத்துக்கு அடிபணிய வைத்து விட்டால் அவன் அதாவது கஷ்டப்பட்டு ஒன்றுக்கு வியாக்கியானம் செய்வதை விட்டும் அவன் கஷ்டப்பட மாட்டான். காரணம், மார்க்கத்திலே வந்துவிட்டது, நான் என்ன செய்கின்றேன், அதை ஏற்றுக்கொள்கின்றேன். இல்லை என்றால் தன்னுடைய புத்திக்கு ஏற்றவாறு அதை மாற்றுவதற்காக வேண்டி பல அர்த்தங்கள் அதுக்கு வியாக்கியானங்கள் செய்து மிக கஷ்டப்பட்டதை நிரூபிப்பதற்கு என்ன செய்வான், முயற்சி செய்வான். நாம் கஷ்டப்பட தேவையில்லை. எங்களுடைய புத்தியை, எங்களுடைய அறிவாற்றலை மார்க்கத்துக்கு நாங்கள் என்ன செய்ய அடிபணிய வைத்து விட வேண்டும். மார்க்கத்திலே வந்துவிட்டால் நாங்கள் அதை அல்லாஹு தாலா கூறிவிட்டால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கின்றோம் என்ற அளவுக்கு வந்துவிட்டால் நாங்கள் படுகுழியிலே போய் விழ மாட்டோம்.
அதனால் தான் சில உலமாக்கள் என்ன கூறுகின்றார்கள், அதாவது யார் தன்னுடைய புத்தியை மாத்திரம் வைத்து அது போதும் என்று இருக்கின்றார்களோ அவர்கள் வழிகட்டி விடுவார்கள். யாரு தன்னுடைய அதாவது சிந்திக்கும் ஆற்றலை மாத்திரம் வைத்து எதையும் அறிந்து கொள்ளலாம் என்று வருகின்றார்களோ அவர்கள் நேரான வழியை விட்டும் வழி திரும்பி விடுவார்கள் என்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே எங்களுடைய மார்க்கத்தில் ஏற்பட்ட பலகீனம், எங்களுடைய உறுதி நம்பிக்கையில் ஏற்பட்ட பலகீனம் என்ன தெரியுமா? மனிதனுடைய புத்தியை, மனித அறிவு ஆற்றலை மார்க்க ஆதாரங்களுக்கு மேலால் வைப்பது, மார்க்க ஆதாரங்களுக்கு மேலால் முற்படுத்தி மனிதனுடைய சிந்தனையை, மனிதனுடைய புத்தியை, அறிவாற்றலை நாங்கள் கொண்டு வருவது. குர்ஆன் சுன்னாவுக்கு முன்னால் தன்னுடைய புத்தியை முற்படுத்தினால் அதன் மூலமாக ஃபித்னாவுக்கு உள்ளாகி விடுகின்றான், குழப்பங்களுக்கு, சோதனைகளுக்கு அவன் உள்ளாகி விடுகின்றான். அதனால் தான் அல்லாஹு தாலா ஃபல்யஹ்தரில்லதீன யுகாலிஃபூன அன் அம்ரிஹி, அல்லாஹு தாலாவுடைய கட்டளைக்கு மாறு செய்யக்கூடியவர்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளட்டும், அவர்களுக்கு ஃபித்னா ஒரு குழப்பம் ஏற்படுவதை அல்லது மிக கடுமையான வேதனை, அல்லாஹ்வுடைய வேதனை ஏற்படுவதை அவர்கள் பயந்து கொள்ளட்டும் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலாவுடைய செயல்கள் அனைத்தும் அது அவனுடைய ஞானத்துக்கேற்ப, அறிவுக்கேற்ப எந்த செய்யக்கூடியவைகள், நடக்கக்கூடியவைகள், அவைகளுக்கு காரணங்கள் இருக்கின்றது. அல்லாஹு தாலா என்னென்ன செயல்கள் இந்த உலகத்தில் செய்கின்றானோ, அல்லாஹு தாலாவுடைய கட்டளைகள், மார்க்க விடயங்கள் அனைத்துக்கும் மிகப்பெரிய நோக்கங்கள், காரணிகள் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் அவைகளில் எது எங்களுடைய புத்திக்கு, எங்களுடைய சிந்தனைக்கு உட்பட்டு நாம் விளங்குகின்றோமோ அதை நாங்கள் அது உண்மையிலே அதன் மூலமாக எங்களுடைய ஈமான் அதிகரிக்கின்றது. சில விடயங்களை எங்களுக்கு தெளிவாக வழங்குகின்றது அல்லாஹ் தாலா. ஏன் இதற்குத்தான் இந்த கட்டளையை விதித்திருக்கின்றான், இதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தாலா இந்த செயலை செய்கின்றான், அல்லாஹ்வுடைய செயல் இதற்காக வேண்டித்தான் என்று நாங்கள் விளங்கிவிட்டோம் என்றால் எங்களுடைய ஈமான் அதிகரிக்கும். ஆனால் அது எங்களுக்கு தெரியாவிட்டால், எங்களுக்கு விளங்காவிட்டால் அந்த நேரத்திலே நாங்கள் முழுமையாக அந்த சட்ட திட்டங்களுக்கு, அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு, அல்லாஹ்வுடைய அந்த செயல்களுக்கு நாங்கள் அடிபணிவதுதான் எங்களுக்கு விதிக்கப்பட்ட விதியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லா அவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? அவர்கள் கூறுகின்றார்கள், மனிதனுடைய புத்தியை நான் பார்க்கின்றேன், அது எப்போதும் அல்லாஹு தாலாவுடைய செயல்கள், அல்லாஹு தாலாவுடைய கட்டளைகள், இது எதற்காக வேண்டி, என்ன நோக்கத்துக்காக வேண்டி இவைகள் இருக்கின்றது என்பதை அறிவதில் மிக மும்முரமாக இருப்பதை நான் பார்க்கின்றேன்.
அந்த நேரத்தில் நான் என்னுடைய நஃப்ஸை பார்த்து, என்னுடைய அக்கலை, என்னுடைய சிந்தனையை பார்த்து கூறுகின்றேன், மிஸ்கீன், கவனமாக இருந்து கொள், மிக கவனமாக இருந்து கொள். அதாவது நீ ஏமாற்றப்படலாம், உன்னுடைய சிந்தனையை பார்த்து நீ, அதாவது உன்னை வைத்து நீ ஏமாறலாம். எனவே உன்னிடத்தில் தெளிவான ஆதாரத்தின் மூலமாக ஏதாவது வந்துவிட்டால் அதை நீ ஏற்றுக்கொள். கட்டாயம் அதுக்கு பின்னால் அல்லாஹு தாலா பல பெரிய நோக்கங்களை வைத்திருக்கின்றான். அதில் சிலது உனக்கு தெரியாவிட்டால், விளங்காவிட்டால், அதாவது உன்னுடைய புத்தியில் தான் கோளாறே ஒழிய அல்லாஹு தாலாவுடைய கட்டளைகளில் அல்ல. ஏன் நீ இவ்வளவு பலகீனமாக இருந்து கொண்டு உனக்கு எல்லாமே விளங்க வேண்டும் என்று நினைப்பது மிக மோசமானது. ஏன் நீ அல்லாஹ்வுடைய படைப்புகளில் நீ ஒரு படைப்பு, ஒரு சிறு துளிதான் என்பதாக தன்னுடைய புத்தியை பார்த்து, சிந்தன சக்தியை பார்த்து அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, மாசற்ற அறிவு, சிந்தனை ஒரு நாளும் அல்லாஹு தாலாவுடைய கட்டளைகளுக்கு, அல்லாஹு தாலாவுடைய செயல்களுக்கு முரணாக அமைந்து விட மாட்டாது. காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹு தாலாவுடைய கட்டளைகள் அவனிடம் வந்து வரக்கூடியது. அதே நேரத்தில் இந்த புத்தி சிந்திக்கும் ஆற்றலை படைத்தவனும் அல்லாஹ் தான். எனவே இந்த ரெண்டும் அல்லாஹ்விடமிருந்து வந்தது. இந்த ரெண்டும் ஒன்று கொண்டு முரணாக மாட்டாது. அப்படி முரணாக விளங்கிவிட்டால், அப்படி முரண்படுவது போல் எங்களுக்கு விளங்கினால் அது ரெண்டில் ஒன்றாகத்தான் இருக்கலாம். ஒன்று, அந்த கட்டளை அல்லாஹ்வுடைய கட்டளை என்பது நிரூபணமாகவில்லை. நிரூபணமாவதற்கு எங்களுடைய புத்தியை வாய்ப்பதல்ல, மார்க்க அடிப்படையில் அது நிரூபணமானது அல்ல. அதனால எங்களுடைய புத்தி ஏற்றுக்கொள்கின்றது இல்லை, அல்லது எங்களுடைய புத்திக்கு அது படவில்லை. இந்த ரெண்டில் ஒன்றாகத்தான் இருக்கும். ஏனென்றால் புத்தி சுவாதீனம் அல்லது இந்த பகுத்தறிவை படைத்தவனும் அல்லாதான், இந்த கட்டளைகளை இட்டவனும் அல்லாதான். அதில் ஒன்று கொண்டு முரணாக மாட்டாது. எனவே யார் தன்னுடைய புத்தி அல்லது தன்னுடைய அறிவாற்றல் மிக இறுக்கமானது, நேர்த்தியானது என்று யார் வாதிடுகின்றார்களோ அவர் தன்னுடைய மனோ இச்சையை, தன்னுடைய ஆசையை அவர்கள் பின்துயர்ந்து அதற்கு பின்னால் போகக்கூடியவர்கள். அதன் மூலமாக அவர்கள் வழிகெட்டு போவார்கள். அவர்களுடைய புத்தியை தெளிவுபடுத்துவதற்கு இன்னொரு புத்தியின் பக்கம் அவர்கள், இன்னொரு அறிவின் பக்கம் தேவையுள்ளவர்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் நடந்து கொள்ளக்கூடிய ஒழுக்க விதிகளில் ஒன்றுதான், அவர்கள் எதை கூறினாலும் அவர்கள் கூறியது உறுதியானது என்று நிரூபணமாகும் போது அதற்கு முழுமையாக நாங்கள் கட்டுப்படுவது, அதை ஏற்றுக்கொள்வது, எங்களுடைய அதாவது கற்பனைகள் மூலமாக, கற்பனைகளுக்கு நாங்கள் அறிவு என்று பெயர் வைத்து அதன் மூலமாக அதனோடு நாங்கள் முரண்படுவது எங்களுக்கு உகந்ததல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறினார்கள்? லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யகூன ஹவாஹு லிமா ஜிஅ்து பிஹி. உங்களில் ஒருவர் நான் கொண்டு வந்த இந்த மார்க்கத்துக்கு அவனுடைய ஆசைகள் அதற்கு பின்னால் வரும் வரை, அதை பிந்தியரும் வரை உண்மையான மூமினாக மாட்டார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, தன்னுடைய புத்தியை வைத்து அளந்து பார்த்து, தன்னுடைய புத்தியை மையமாக வைத்து அதன் மூலமாக அளந்து அதை முற்படுத்தி வழிகெட்டவர்களில் முதன்மையானவன் இப்லீஸ். அதனால்தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அவ்வலு மன் காஸ பிரஇஹி இப்லீஸ். தன்னுடைய புத்தியை சிந்தனா சக்தியை மையமாக வைத்து அளந்து பார்த்து அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறுவையில் வைத்தவன் முதலாவது இப்லீஸ் தான். அவன் தான் என்ன சொன்னான், அதாவது அவன் என்ன சொன்னான், நெருப்பு மண்ணை விட சிறந்தது, நெருப்புத்தான் மேலானது என்று அல்லாஹு தாலாவுடைய கட்டளையை அவன் மீறுகின்றான். எனவே யாரு தன்னுடைய அறிவாற்றலை தன்னுடைய சிந்தனையை வைத்து இதே போன்று என்ன செய்கின்றார்கள், அளந்து பார்த்து அவர்களுடைய சிந்தனையை முற்படுத்துகின்றார்களோ அவன் ஷைத்தானுடன் இப்லீசுடன் இருக்கின்றான் என்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்றுதான் அதாவது எங்களுடைய அறிவு மாசற்றது தெளிவானது என்பதற்குரிய அடையாளம் நாங்கள் ஓரிரை கொள்கை, அல்லாஹ் மாத்திரம்தான் வணங்கப்படுவதற்கு தகுதி என்ற அந்த தௌஹீதை உறுதிப்படுத்திக் கொள்வது. அதை ஒரு மனிதனை மூட நம்பிக்கைகள், பாவங்கள், அதே போன்று இவைகளை விட்டும் மார்க்கத்திலே அதாவது புதிதாக உண்டாக்கப்பட்டவைகளை விட்டும் அவனை அதாவது அதிலிருந்து சுதந்திரமானவனாக அதுக்கு அடிமையாகாமல் அவனை பாதுகாக்கும். நாம் பார்க்கின்றோம், தன் பெரிய அறிவாளிகள், புத்திஜீவிகள் என்று சொல்லப்படக்கூடிய முஸ்லீம் அல்லாதவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். மிகப்பெரிய அறிவாளிகள், மிகப்பெரிய புத்திஜீவிகள், விஞ்ஞானிகள் என்று நாங்கள் புகழ்கின்றோம். ஆனால் அதே நேரத்திலே ஏதோ ஒரு கபருட்ட போய் அதில் போய் தன்னுடைய தேவைகளை கேட்கின்றார்கள், அல்லது ஏதோ ஒரு சிலையிடம் போய் மண்டியிடுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அவர்களுடைய புத்தி எங்கே போய்விட்டது, அவர்களுடைய அறிவாற்றல்கள் எங்கே போய்விட்டது? அல்லாஹு தாலா என்ன கூறு, அஃபமை யம்ஷி முகிப்பன் அலா வஜிஹி அஹ்தா அம்மை யம்ஷி சவ்வியன் அலா சுராத்தின் முஸ்தகீம். அல்லாஹ் தாலா கேட்கின்றான், அதாவது ஒருவன் முகம் குப்புற வீழ்ந்து அவன் போகின்றான், அவன் சிறந்தவனா அல்லது நேரான பாதையில் எம்சி சவியன் சரியான முறையில் நடந்து போகின்றவன் சிறந்தவனா என்பதாக அல்லாஹ் தாலா கேட்டிருந்தான். அன்பார்ந்த சகோதரர்களே, ஆனால் தன்னுடைய புத்தியை தன்னுடைய புத்திக்கு பட்டவைகள் தான் சரியானது என்று நினைக்கக்கூடியவர்கள் ஒரு நாள் கை செய்தப்படுவார்கள் அந்த மறுமையில். ஒகாலு லவ் குன்னா நஸ்மஉ ஓ நஅகிலு மா குன்னா ஃபீ அஸ்ஹாபிஸ் ஸஈர். நாங்கள் உண்மையிலே சரியான முறையில் சிந்தித்தால், சொல்வதை நாம் கேட்டு நடந்தால் மா குன்னா ஃபி அஸ்ஹாபி ஸஈர், நரகவாதிகளாக நாங்கள் இருந்திருக்க மாட்டோம். ஃபஅதரஃபு பிதம்பிஹிம், அந்த நேரத்தில் அவர்களுடைய அந்த தவறை அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள் அந்த காஃபிர்கள். ஃபசுஹ்கன் லி அஸ்ஹாபி ஸஈர், அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், அவர்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு இந்த நரகவாதிகள் தூரமாகிவிட்டார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே இதன் மூலமாக இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், காஃபிர்கள் அவர்கள் அறிவாற்றலுக்கு கொடுக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய அறிவை அவர்கள் சரியாக பாவிக்கவில்லை என்பது இதன் மூலமாக விளங்குகின்றது. அதே போன்றுதான் அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய புத்தி, எங்களுடைய சிந்தனை, இதனுடைய மிகப்பெரிய வெளிப்பாடு என்ன தெரியுமா? ஒரு விடயத்தை நாங்கள் எங்களுக்கு முன்னால் இருக்கிற விடயத்தை பார்க்காமல் ஒன்றுடைய முடிவை வைத்து நாங்கள் சிந்திப்பது. கடைசி முடிவு என்ன? ஏண்டா மனிதனை பொறுத்த மட்டில் அல்லாஹு தஆலா என்ன கூறுகிறான்? யுஹிப்பூனல் ஆஜிலத வயதரூன வராஅஹும் யௌமன் சகீலா. அவர்கள் உலகத்தை முற்படுத்துவார்கள், ஆனால் அவர்களுக்கு பின்னால் மிக அதாவது பாரமாக இருக்கக்கூடிய அந்த மறுமையினாலே அவர்கள் மறந்து விடுவார்கள். வலதாருல் ஆஹிரத் ஹைருன் லில்லதீன யத்தகூன், அல்லாஹ்வை பயந்து நடக்கக்கூடியவர்களுக்கு அந்த மறுமை நாள் தான் சிறந்தது என்பதாக அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். எனவே உலகத்திலே நாங்கள் எங்களுக்கு அவசரமாக முன்னுக்கு கிடைக்கிற இந்த இலாபங்களை விட மறுமையை மையமாக, மறுமையிலே கிடைக்கக்கூடிய அந்த முடிவை மையமாக வைத்து நடப்பவன் தான் தன்னுடைய புத்தியை, தன்னுடைய சிந்தனையை சிறந்த முறையில் பாவிப்பவன். எனவே அல்லாஹு தாலா எங்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய இந்த அறிவாற்றலை வைத்து அவனுடைய நேரான பாதையில் நடந்த சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா அருள்வானாக. இதன் மூலமாக வழிகட்டவர்கள் என்றும் எங்களை அல்லாஹு தாலா ஆக்காமல் இருப்பானாக. வாஹிர் Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.